நீலத்தநல்லூரில் தான் காதலித்த பெண் நண்பனை காதலித்ததால் ஏற்கனவே முன்பகை இருந்த நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கலிலும் சிக்கல் ஏற்பட்டதால் நண்பனை கொலை செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. நடந்தது என்ன என்பதை காணலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Kumbakonam அருகே நீலத்தநல்லூர் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் ரமேஷ் என்பவருக்கு சொந்தமான வயல் உள்ளது. இந்த வயலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை சிறுவன் ஒருவன் கொடூரமான முறையில் முகம் சிதைக்கப்பட்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இது தொடர்பாக சுவாமிமலை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்டனர். பிரேத பரிசோதனைக்காக அந்த சடலம் கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தடய அறிவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு கிடைத்த பாட்டில்களை ஆய்வுக்காக எடுத்து சென்றனர். சம்பவ இடத்தில் தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆசிஷ் ராவத் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கொலை நடந்த இடத்திற்கு காவல்துறையின் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. கொலையாளிகளை பிடிக்க கும்பகோணம் டிஎஸ்பி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. நேற்று முன்தினம் இரவு கும்பகோணம் அருகில் உள்ள மூப்பக்கோவில் அம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ராதா என்பவர் தனது பதினாறு வயது மகன் தாமோதரனை காணவில்லை எனவும் சமூக வலைதளங்களில் வெட்டு காயங்களுடன் சடலமாக கிடப்பது தனது மகன் என்றும் பக்கத்து தெருவை சேர்ந்த நான்கு நண்பர்கள் தனது மகனை அழைத்து சென்றதாகவும் சுவாமிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி தலைமையிலான தனிப்படையினர் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். சுவாமிமலை அருகே பதுங்கியிருந்த பூச்சி என்கிற தமிழரசன், பரத், பதினேழு வயது சிறுவன் ஆகிய மூன்று நபர்களை காவல்துறையினர் விசாரணைக்காக சுவாமிமலை காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். காவல்துறையினரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் பல உண்மைகள் வெளிவந்தது. கொலை செய்யப்பட்ட தாமோதரன் கடந்த ஆண்டு ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் பின் அந்த பெண் பூச்சி என்கிற தமிழரசனை காதலித்ததாகவும் மீண்டும் அந்த பெண் தாமோதரனை விரும்பியதாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த பெண் இருவரையும் விட்டுவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டார். இதனால் தாமோதரனுக்கும் பூச்சி என்கிற தமிழரசனுக்கும் முன்பகை இருந்து வந்துள்ளது. சமீபத்தில் தாமோதரனும் பூச்சி என்கிற தமிழரசனும் மாட்டு இறைச்சி கடையில் ஒன்றாக வேலை பார்த்துள்ளனர். அப்போது இருவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. காதலித்த பெண் கிடைக்காதது பணத்தினால் பகை என தொடர்ந்து மோதல் போக்கு இருந்ததால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டில் இருந்த தாமோதரனை பூச்சி என்கிற தமிழரசன் மற்றும் அவனது நண்பர்கள் சிலர் அழைத்து சென்றுள்ளனர். இவர்கள் வீட்டில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நீலத்தநல்லூர் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் உள்ள மயானத்திற்கு செல்லும் பாதையில் ஒன்றாக மது அருந்தியுள்ளனர். அப்போது தாமோதரனுக்கும் பூச்சி என்கிற தமிழரசனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பின் அது சண்டையாக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் தமிழரசன் தனது இடுப்பில் வைத்திருந்த மாடு வெட்டும் கத்தியால் தாமோதரனை கண்மூடித்தனமாக வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே தாமோதரன் உயிரிழக்கவே அதிர்ச்சியடைந்த தமிழரசன், பரத், பதினேழு வயது சிறுவன் ஆகியோர் தாமோதரனின் உடலை அருகில் உள்ள வயலில் வீசிவிட்டு தலைமறைவாயினர். காவல்துறையினருக்கு கொலைக்கான காரணம், கொலைக்கு பயன்படுத்திய கத்தி ஆகியவை கிடைக்கவே இந்த மூவரையும் கைது செய்தனர். நேற்று இரவு இந்த மூவருக்கும் கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இவர்கள் கும்பகோணம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். நண்பனை தனது நண்பர்களோடு சேர்ந்து இளைஞர் ஒருவர் வெறித்தனமாக வெட்டி கொன்ற சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.